எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்திலே அநேக ஆண்டுகளாக நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆண்டவருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானேயாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான். ஆம் பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அல்லது அறியாமலோ ஏதாவது ஒரு விதத்தில் தேவனை விட்டு விலகி வழி மாறி போய்விட்டீர்களா? சத்தியத்துக்கு மாறாக உங்கள் வாழ்க்கையில் பாவத்தை கொண்டு வந்து விட்டீர்களா? ஏதோ ஒரு நிலையிலே விழுந்து போய்விட்டீர்களா? அது நிமித்தம் உண்டான வேதனையினாலே ஒரு பக்கம் கலங்கி குற்ற உணர்வோடு தேவனையும் தேட முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை அப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் இருப்பீர்களானால் இன்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, மனம் திரும்புங்கள், நீங்கள் பிழைப்பீர்கள். எங்கள் தேவனிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் கிருபை நிறைந்த தேவன், தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன். துன்மார்க்கன் தான் செய்த துர்க்கிரியைகளெல்லாம் விட்டு மனம் திரும்பி தேவனுடைய பார்வையிலே நீதியையும் நியாயத்தையும் செய்வானே ஆகில் அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கேட்ட வசனத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? பாருங்கள், தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு விலகி தேவனுடைய நீதியை ஒரு மனிதன் செய்யும் பொழுது அவனுடைய துன்மார்க்கன் என்கிற நிலைமை மாறி நீதிமான் என்கிற ஸ்தானத்துக்குள்ளே அவன் கடந்து வந்து விடுகிறான். இந்த காலை வேளையில் தேவனுடைய இரக்கத்திற்கு மன்றாடுங்கள். பரவாயில்லை, இதுவரை உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவரிடத்தில் உங்கள் தவறுகளை எல்லாம் அறிக்கையிடுங்கள். தேவனிடத்தில் மன்னிப்புக்காக மன்றாடுங்கள். கட்டாயம் அவர் மன்னிப்பார். ஏனென்றால் அவர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா? பிற்பாடு தேவன் விரும்புகிற நீதிக்குரிய காரியங்களை செய்து அவரில் பலப்படுங்கள். நீதியையும் நியாயத்தையும் செய்யுங்கள். நிச்சயமாய் உங்கள் குற்ற உணர்வை தேவன் உங்களிடத்திலிருந்து அகற்றி போடுவார். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்று அறிக்கையிடுங்கள், விட்டுவிடுங்கள்.
தேவன் உங்களை புதிய சிருஷ்டியாக மாற்றப் போகிறார். இன்று உங்கள் வாழ்க்கையின் புதிய துவக்கமாக நினைத்து கொள்ளுங்கள். தன்னுடைய தவறுகளை அறிந்து உணர்ந்து அதை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனே தேவனுடைய பார்வையிலே நீதிமானாக மாறுகிறான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அவர் கிருபையுள்ள தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன். மனம் திரும்புங்கள். உங்கள் பழைய காரியங்களை எல்லாம் தேவனுடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். ஆண்டவரே, நான் செய்த குற்றங்களை எல்லாம் எனக்கு மன்னித்து என்னை புதிய சிருஷ்டியாய் மாற்றும் என்று மன்றாடுங்கள். இன்று நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை துவக்கப் போகிறீர்கள். ஆம், மனம் திரும்புங்கள். அப்பொழுது நிச்சயமாய் உங்கள் பழைய காரியங்களை ஆண்டவர் உங்களை விட்டு அகற்றி உங்களை புதிய சிருஷ்டியாய் மாற்றுவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, மனம் திரும்புவதற்குரிய வழியை எங்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். எங்கள் தேவனிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு என்கிற வார்த்தையை பிடித்து கொண்டு எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நாங்கள் ஒரு புதிய சிருஷ்டியாய் மாறுவதற்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள தேவன் அனுக்கிரகம் பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமேன்.